Welcome to M S K Life Clinic Foundation. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிர்ச்சிகள் வந்து உங்களுடைய மனதில் மட்டும் பதிவாகிறதில்லை, உடல் முழுதும் பதிவாகி விடுகிறது. சமீபத்த ஆய்வுப்படி மூளையில் பதிவு மட்டுமல்ல, உடலில் முழுவதும் பதிவாகிறது. அது உணர்ச்சி வடிவமாகவோ பாதிப்பு வழியிலாகவோ என்பதுதான் சமீபத்திய ஆய்வு. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்ச்சி என்பது பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, குடும்பத்தில் ஏற்படும் உறவு இழப்பு, அல்லது குடும்பத்தில் ஏற்படும் உயிர் சார்ந்த இழப்பு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்படும் இழப்புக்கள் அவை முழுமையாக உடல் அளவில் பதிவாகிவிடும். எப்பவுமே உடலில் வந்து கிரானிக் பெயின் என்று சொல்லக்கூடிய உடம்பு எப்பவுமே வலிச்சுக்கிட்டே இருக்கும். என்ன மருந்து சாப்பிட்டாலும் அதுக்குண்டான எந்த விதமான தீர்வும் இருக்காது. ஆனால் உடல் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ஃப்ளாஷ்பேக் ஹெட்டேக்குன்னு சொல்கிறோம். ஏதாவது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து செல்ஃபோனில் வந்து ஹிட்டன் ஆப்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறதோ அதே மாதிரி ஹிட்டன் நினைவுகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து தலைவலி வந்துகிட்டே இருக்கும். அதற்கடுத்து வந்து வாமிட்டிங் சென்சேஷன், எப்பவுமே வந்து வாமிட் வர்ற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் மாதிரி ஒரு எண்ணம் தோணும். சாப்பிட்டாலும் அது சாப்பிட முடியாது, அது வாமிட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து வந்து உடலில் வந்து நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சிரும். திடீர்னு ஒரு காற்றடிச்சா, ஒரு குளிர்ச்சியான காற்றடிச்சாலோ, அதை ஒரு ஏசி ரூமுக்கு போனாலோ உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். உடம்புல வந்து எப்பவுமே இந்த தெம்புன்னு சொல்லக்கூடிய பலம் இல்லாத மாதிரி இருந்துகிட்ருக்கும். அதுக்கடுத்து வந்து நம்ம பேசுகிற பேச்சுக்கள் வந்து தொடர்பற்று இருக்கும், அந்த சூழ்நிலையிலிருந்து விலகி இருக்கும். பேசுகிறப்பே வந்து அந்த பேச்சில் வந்து ஒரு முற்றிலும் தொடர்புத்தன்மை இல்லாத மாதிரி விலகி இருக்கும், வேறுபட்டு இருக்கும். அதுக்கடுத்து உடல் முழுவதுமே வந்து தசைகள் வந்து ஒரு டென்ஷனாகவே இருக்கும், விரைப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாடி வந்து ரிஜிடிட்டியாக இருக்கும், ஃப்ளெக்சிபிள் இல்லாமல். டைஜஸ்டிவ் ஜீரணமாகவே ஆகாது. எப்போ சாப்பிட்டாலும் வந்து வயிறு வந்து ஜீரணமாகாத மாதிரி ஒரு கல் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சாப்பிட்ட முன்னாடி பார்த்திங்கன்னா நிறையா ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். குடல் வந்து அப்படியே பொப்புன்னு சவுண்டு ஓட்ட மாதிரி இருக்கும். குடல் பகுதி முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு அன்ஈசினஸ் அன்ஈசினஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதை வயிற்று உபசமாக இருக்குது அப்படிங்கிறது கூட சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வேர்க்கும். உடம்புல வந்து எதுக்குன்னே இருக்காது, ஏசி ரூமில் இருப்பாங்க, வேர்க்கும். அவங்களால வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் போகவே முடியாது. எல்லாத்துக்குமே வந்து குளிர் அடிக்கும், இவங்க வேர்க்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமுக்கும் வேர்க்கும், இவங்களுக்கு குளிர் அடிக்கும். இந்த மாதிரி அந்த உடலுடைய தட்பவெற்ப சூழ்நிலை, டெம்பரேச்சர் மாறும். அதுக்கடுத்து உடல் வந்து ஒரு சிலருக்கு வந்து பெருத்து போயிடும், இல்லைன்னா உடல் வந்து இருக்க இருக்க கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள்.